விஜய்க்கு தானே, தளபதிக்கு தான்.
வாய்ப்பு திமுக தான் தலைவா.
ஏடிஎம்கே கூட்டணி தான்.
டிவிகே வந்தா நல்லா இருக்கும், ஆனால் வருமா தெரியாது, வந்தா நல்லா இருக்கும்.
டிவிகே தான் மக்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார், அதனால விஜய்க்கு தான்.
விஜய் வந்தாலும் நல்லா தான் ப்ரோ இருக்கும்.
எங்களுக்கு வந்து மு க ஸ்டாலின் தான், மு க ஸ்டாலின் தான் வருவார் தான் ஒரு நம்பிக்கை.
விஜய் தான் ப்ரோ.
இபிஎஸ் வருவாருன்றது தான் நிறைய கருத்தா இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி
எப்பயும் போல உதயசூரியன் தான் வரும்னு நம்பிக்கை.
ஓகே. டிஎம்கே தான்.
டிஎம்கே.
விஜய் விஜய் விஜய்.
எங்க ஓட்டுலாம் விஜய்க்கு தான்.
விஜய் விஜய்க்கு தான். நூத்துக்கு நூறு விஜய் தான் வருவார்.
திமுக தான் வருவாங்க.
முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இருக்குன்னு வாய்ப்பு.
இதுக்கு வாய்ப்பு வந்து திமுக இருக்கு. விஜய்
திமுக தான் வரும்.
இப்போ போல டிஎம்கேக்கு இருக்கும்.
சீமான் வந்தால் நல்லா இருக்கும்.
ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும். எடப்பாடி தானே.
டிவிகே வரலாம்.
ஃபுல் சப்போர்ட் நானா டிவிகே சப்போர்ட் தான் இருக்குது. வெளியே எல்லாருமே டிவிகே சப்போர்ட் தான். இப்போ எப்படி இருந்தாலும் டிவிகே தான் வரும் அடுத்த வருஷம்.
விஜய் வந்தா நல்லா இருக்கும். புதுசா வந்தா நல்லா இருக்கும். புதுசா வராங்க, வர வைக்கலாம்.
எனக்கு வந்து சீமான் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது.
நம்ம எப்பவுமே டிவிகே தான்.
என்ன ரீசன் ப்ரோ? என்ன ரீசன் ஏதாச்சும்?
எல்லாமே நிறைய வாட்டி பார்த்தாச்சு, எதுவுமே சரிப்பட்டு வரல. டிவிகே வந்தா நல்லது நடிக்கும்னு நினைக்கிறோம்.
ஏதாச்சும் ஒரு மாற்றம் வேணுங்க, டிவிகே தாங்க வரணும்.
விஜய் தளபதி.
என்ன ரீசன்? ஏதாச்சும் ரீசன்?
ஏதாச்சும் முன்னேற்றம் வரட்டும், இதுக்கப்புறம்னாச்சு ஃபியூச்சர் நல்லா இருக்கட்டும், இவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே.
அதனால ஒரு சேஞ்சுக்கு இப்போ வேற ஆப்ஷன் பார்த்தா விஜய் மட்டும் தான் இருக்காரு. அவர் வந்தால் இது செய்வாரான்னு அதை பொறுத்து தான் பார்க்கணும்.
டிவிகே என்ன ரீசன்? ஏதாச்சும் காரணம் இருக்குங்களா?
நான் ஆல்ரெடி ஃபேன், அவர் ஃபேன்.
நம்ம டிஎம்கே அதெல்லாம் வேஸ்ட்டு, நம்மளாம் அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு வேணான்னா விஜய் தளபதி தான், அவர் தான் நம்ம முக்கியம். அவர் ஃபஸ்ட் டைம் எலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா ஜெயித்து தான் ஆகணும்.
ஸ்டாலின் தான் வரணும், வேற யாரும் தமிழ்நாட்டுக்கு அவர் தான் நல்லது செஞ்சு, வேற யாரும் வந்து யாரும் யாரும் வந்து செய்ய முடியாது.
டிவிகே தான். என்ன காரணம்? ஏதாச்சும் காரணங்கள் இருக்குங்களா? காரணம் என்ன, ஒரு புதுசாக ஒரு புதுசாக ஒரு எதிர்பார்ப்பு தான்.
தலைவர் எடப்பாடி. எடப்பாடி
காரணங்கள் ஏதாச்சும்?
போன வாரம் நல்லபடியாக நல்ல ஆட்சி செய்தார். ஆனால் எடப்பாடி தான்.
விஜய் வந்தா நல்லா இருக்கும்.
காரணங்கள் ஏதாச்சும் இருக்கு?
இல்ல, எல்லாரும் பழசா இருக்க, புதுசா ஒருத்தர் வரட்டுமே.
தளபதி.
என்ன காரணங்கள்?
அவர் நல்லா மக்களுக்கு நல்லா செய்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் அவர் எல்லாரும் விரோதம் பார்க்குறாங்க. அவரை வந்தால் நல்லா நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
விஜய் வந்தா நல்லா இருக்கும்.
என்ன காரணமா?
புதுசா ஒருத்தவங்க வந்தாக்கா நல்லா இருக்கும்.
டிஎம்கே வந்தால் தான் நல்லா இருக்கும். டிஎம்கே வந்தால் தான் நல்லா இருக்கும்.